ஒரு ஆள் படிக்கலாமே.
16.
மத்தேயு 16:16 படிங்க.
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான்.
நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார்.
கிறிஸ்து என்றார்.
Praise God. அவர் யாரு?
ஜீவனுள்ள தேவன்
ஜீவனுள்ள தேவனுடைய
தேவனுடைய
குமாரன்
குமாரனாகிய கிறிஸ்து.
கிறிஸ்து. ஆமென்.
கிறிஸ்துவை யாரெல்லாம் பின்பற்றார்களோ அவங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி சிறப்பது உண்மை.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஒன்றுக்கும் உதவாத பேதைகளை ஞானியாக்கிறது நம்ம தேவன். இதை நீங்கள் சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையிலே உங்க வாயிலே தேவ வார்த்தை சொல்ல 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 நீங்கள் ஞானவான்களாய் மாறுவீர்கள்.
ஆமென்.
ஞான வாட்டியாட்சி கொள்வீர்கள். ஹல்லேலூயா.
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 ஒன்றுக்கும் என்ன செய்யக்கூடாது, தயக்கம் காட்டக்கூடாது. நான் பேசுற யார? ஜீவுள்ள தேவனை. ஹல்லேலூயா. அந்த தேவன் இப்ப எங்க இருக்கிறாரு?
எனக்குள்ள இருக்கு.
Very good. கை கட்டுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவர் ஜீவ தேவன் எங்க இருக்கிறாரு? உங்களுக்குள்ள இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் உங்களுக்குள்ள எப்படி இருக்கிறாரு? தேவ ஆவியா இருக்கிறார்.
ஆமென்.
ஆவியான தேவனுக்கு என்ன இல்லை?
ரூபம் இல்லை.
ரூபம் இல்லை. ஆமென்.
ஆமென்.
ரூபம் இல்லாத தேவனுக்கு என்ன இல்லை? சொரூபம் இல்லை. உங்களை எங்க பார்க்கணும்? உங்களுக்குள்ள இருக்க இயேசுவை நீங்க காட்டணும்.
ஆமென்.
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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்ப நீங்க வாழ்ந்து காட்டும் பொழுது உங்கள் மூலமாக அற்புதங்களை இயேசு செய்கிறார்.
ஆமென்.
அவர்தான் உங்களுக்குள்ள வாசமா இருக்கிற தேவன். அவர்தான் வாசமா இருக்கிற தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கு நம்முடைய தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. மரணம் உன்னை பிரிக்க மட்டும் உன்னோடு இருக்கிற ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
ஆமென்.
கட்டுகளை உடைக்கிற தேவ அபிஷேகம் உனக்குள்ளே ஊற்றப்பட உண்மையானால் நீ மௌனம் இருக்க முடியாது. அன்பு தேவர்களே, ஆவியிலே களிகூர வேண்டும். ஆமென். நீ ஆவியிலே தொடங்கி மாம்சம் முடிக்க கூடாது. ஆவி அனைத்தையும் அநேக ஜாதி ஜனங்களை தேவன் பக்கமாய் திருப்ப வேண்டும். உன்னுடைய வேலையா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆவே தான் தேவன் உங்களை அழைத்தாரா? நீங்கள் அவரை தேர்ந்தீர்களா? யார் உங்களை தேர்ந்து கொண்டது? பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. தப்பான நபரும் கவலைப்படாதீங்க. ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
இயேசு சொன்னார், நமக்கு தைரியம் உள்ள ஆவி தந்திருக்கிறார்.
ஆமென்.
தேவன் நமக்கு பயம் உள்ள ஆவி தராமல் பெலனும் அன்பும் தெளிந்த புத்தியாக இருந்திருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஹalleluya.
2 தீமோத்தேயு 1:7, 1 தீமோத்தேயு 2:7 படிக்கும்போது அங்க என்ன சொல்றாரு? தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பெலனும் அன்பும் தெளிந்த புத்தியே. ஹல்லேலூயா. அப்ப நமக்குள்ள ஊற்றப்பட்ட அபிஷேகம் எப்படிப்பட்ட அபிஷேகம்? ஆவியின் வல்லமை.
ஆமென்.
அப்ப அபிஷேகம் என்ன செய்யுமா? நுகத்தை முறியடிக்கும்.
ஆமென்.
ஹல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் சொல்றேன் உங்களுக்கு புரிகிறதா? டவுட் இருக்கா? சந்தேகம் வருதா? தேவன் விட்டு விலகிடுவாரா? உங்களை இருப்பாரா? அது என்ன சொல்றாரு? சங்கீதம் 48:14. சங்கீதம் 48:14 படிங்க சிஸ்டர். இந்த தேவன்
சதாக்கள்.
நமக்குள்ள சுவாசமா இருக்கிற தேவன்.
இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்.
படிங்க. என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரணம், ஆமென், மரண பிரியம் மட்டும் உன்னை விட்டு விலகிற தேவன் அல்ல, அவர் தான் உன் கூட இருக்கிற தேவன்.
ஹalleluya.
அல்லேலூயா. அவர் யார் தேவன்? யார் தேவன்? நீங்கள் சுவாசிக்கிறது தான் தேவன்.
நம்முடைய தேவன்.
ஆமென்.
ஆமென்.
இந்த சுவாசம் நின்று போச்சுன்னா உனக்கு என்னது முடிவு? அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஜீவன தேவனுக்குள்ள என்ன செய்வாரு? உன்னை கட்ட மாட்டாரு, அவருடைய ராஜ்யத்தை கட்டுவார்.
ஹalleluya.
புரியுங்களா?
ஆமென்.
அவர் ராஜ்யத்தை கட்டும்போது உன்னுடைய வாழ்வு செழித்து ஓங்கும்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏனென்றால் உனக்குள்ளே ஊற்றப்பட்ட அபிஷேகம் உன்னை அக்னியாய் மாற்றி அநேக ஜாதி ஜனங்களுக்கு வெளிச்சமாய் வைப்பார்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ இருண்ட வாழ்க்கையில மாட்டாய். நீ ஒவ்வொரு நாளும் ஆவியிலே நிரம்பி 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 அநேக ஜனங்களை சபைக்கு திருப்புவார்.
ஹalleluya.
சபைக்கு திருப்புவதுதான் உங்களுடைய வேலை.
ஆமென்.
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 அல்லேலூயா. அப்ப அவங்களுக்கு நீங்க அந்த சத்தியத்தை சொல்லி என்ன செய்யணும்?
அல்லேலூயா.
அவங்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும்.
ஆமென்.
அவ விடுதலை யார் தருவா? நீங்க சொல்ற சத்தியம் என்னதா இருக்குது? ஜீவுள்ள வசனமா இருக்கிறது.
ஹalleluya.
அந்த ஜீவுள்ள வசனம் எதை செய்ய வந்ததோ அது செய்து முடித்துதான் திரும்பும்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப தேவன் ஒளியா இருக்கிறார்.
அல்லேலூயா.
எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி இயேசு. அந்த இயேசுவை பேசு.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பயப்படுறீங்களா? இது ஆவிக்குள் நடத்தும் போது கொஞ்சம் அப்படிதான் வரும்.
ஆமென்.
நீங்க பயந்துடாதீங்க, தைரியமா இருங்க. ஏன்னா நீங்க எழும்புனா தானே நாங்கள் அடுத்த வாட்டி வருவோம். 2000 மக்கள் அங்கே பார்க்கணும்ல.
ஆமென். ஹalleluya.
அதுக்கு தானே உங்களை இந்த இவ்வளோ விலாசனமான இடத்துல தந்து இந்த பக்கத்தை வச்சிருக்காரு உங்களுக்கு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தர் சொன்னதை செய்வா.
ஆமென்.
ஆமென்.
நீங்க எல்லாரும் பவர் மேனா மாறணும்.
ஹalleluya.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வந்தோடனே தாத்தா ஐயாவுக்கு சொல்லிட்டேன், ஐயா நீ தான் அந்த ஊரெல்லாம் சேர்த்து இந்த இடத்துல ஜனத்தை கொண்டு வரணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆளுக்கு ஒரு பங்கு செய்துட்டீங்கன்னா இந்த கொட்டாய் அடுத்த இதுல பெரிய சேலமாக மாறிடும்.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
அல்லேலூயா.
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 சென்னை பட்டணம் தான் 1000 நிரம்புன்னு இல்லை, இந்த பட்டணத்தை நிரப்ப தேவன் வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென். எங்கே 2-3 பேர்கள் என் நாமத்தில் வருகிறோ அங்கே நான் வந்து உங்களை ஆசீர்வதித்த கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நேற்றும் இன்றும் என்றும் மாறா தேவன் தான் அவர். ஜீவன தேவன், அவர் உங்களுக்குள்ளே வாசமா இருக்கிற தேவன்.
ஆமென்.
இந்த தேவனை என்ன செய்ய முடியும்? ஒரு சுருவத்துக்குள்ளேயோ ஒரு பொம்மைக்குள்ளேயோ ஒரு கல்லுக்குள்ளேயோ நீ காட்ட முடியாது. கல்லுக்கு கண்ணு இருக்கா? மூக்கு இருக்கா? நீ கொதிக்கி வச்சா கூட அங்கதான் இருக்கும். இல்லையா?
ஹalleluya.
அப்ப அவ்வளோ பேர் என்ன?
கல்லு
இல்லைங்க, பொம்மை. இந்த பிள்ளைகளை பொம்மை வச்சு பார்த்தீங்களா? அப்போ எப்படி செய்யும்? அது கொஞ்ச நேரம் முத்தம் ஆமே, அப்படி கொஞ்ச நேரம் செய்யும் அப்படி எடுத்து தூக்கி எறியும். என்ன செய்யும்?
தூக்கி எறியும்.
உங்களை தூக்கி எறிய முடியுமா? ஏன் உங்களை தூக்கி போனா தட்டுவா. அவன் இந்த பிள்ளை தூக்கி போனா தட்டுவா. ஏன்? அதுக்குள்ள ஜீவன் இருக்குது.
ஜீவன் இருக்கிறது. ஹalleluya.
அல்லேலூயா. அப்ப எப்படி கணும்?
அல்லேலூயா.
எல்லாமே பொம்மையே, இங்கு காண்பதெல்லாம் பொம்மையே, அவை ஜீவனோடு இருந்தா தேவனை துதியாதிருக்குமோ?
ஹalleluya.
கண்ணிருந்தும் காணாது, காதிருந்தும் கேட்காது, மூக்கிருந்தும் வராது, வாயிருந்தும் பேசாது. இல்லையா?
அல்லேலூயா.
இங்க இப்ப அங்க தேடாதீங்க, நான் சொல்லும்போது அங்க தேடுங்க. அங்க 30 பாட்டு தான் இருக்கு, இங்க 3000 பாட்டு இருக்கு. இங்க மடை திறந்த வெள்ளம் போல, அது மடை திறந்த வெள்ளம் போல அணையை திறந்தா அண்ணி பாஞ்சு வரும். அதுக்குள்ள கண்ட மீன், கத்து மீன், எல்லா மீனும் இருக்கும். அதை பிடிக்கிறது அவங்க வேற.
ஹalleluya.
ஆமென்.
ஹalleluya.
அல்லேலூயா. நீங்க தேவ ஆவியில நிரம்பி மக்களை பார்த்து பாய்ந்து போங்கள்.
ஆமென்.
அநேக கண்ட மீன், கத்தி மீன், எல்லா மீன் வந்து சேரும் சபையில.
ஆமென்.
அதுக்கு தான் உங்களுக்கு வந்திருக்கிறேன்னு.
ஹalleluya.
ஆமென்.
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 அப்ப உங்க வாழ்க்கையில நீங்க வேண்டியது மீன் பிடிக்க உங்களை ஆண்டு வச்சிருக்காரு.
ஆமென்.
அல்லேலூயா. மீனை பார்த்து என்ன சொன்னாரு? உன்னை மனுஷனை பிடிக்காக்குன்னு சொன்னாரு. அல்லேலூயா. ஆகவே நீங்களும் நானும் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? உன் ஆகாரத்தை தண்ணி மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பாக அதன் பலனை காண்பா. அல்லேலூயா.
ஹalleluya.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் எப்படி இருக்காரு?
ஜீவ தண்ணீர்,
ஜீவன தேவனா இருக்கிறே, அப்புறம் ஆவியா இருக்கிறார்.
ஜீவ தண்ணீரா இருக்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நம்ம பாட்டை பார்க்கலாமா? ரெண்டாவது பாட்டை பாடிங்க. ஆண்டவர் எப்படி இருக்கார் பாருங்க, நல்லா சேர்ந்து பாடுங்க. வீட்டில் போய் என்ன செய்யணும்? வீட்டில் போய் நீங்கள் என்ன செய்யணும்? இந்த பைபிளில் வச்சுக்கணும். வச்சுட்டு தினமும் இந்த பாட்டுகளை படிக்கணும்.
ஆமென்.
பாட்டை படிக்க படிக்க என்ன சொல்லணும்? பரவசமாகும், அக்கினி எழும்பும், அதிசயம் நடக்கும்.
ஹalleluya. ஆமென்.
குருடர்கள் செவிடர்கள் என்ன செய்வார்கள்? நடப்பார்கள்.
ஆமென்.
ஏன் உங்களுக்குள்ள ஊற்றப்பட்ட அபிஷேகம் என்ன செய்யும்? நுகத்தை முறியடிக்கும், கட்டை உடைக்கும், அற்புதங்களை கொண்டு வரும்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
பண்ணலாமா? ஆவியான தேவனே மாம்சமான என்னிலே வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. பாருங்க, ஆவியான தேவனே மாம்சமான என்னிலே வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. ஆவியான தேவனே மாம்சமான என்னிலே வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. கரையில் நீதியின் பாதையில் உம்மையை துதித்திட சத்திய ஆவியால் என்னையே நிரப்பிடும். நீதியின் பாதையில் உம்மையை துதித்திட சத்திய ஆவியால் என்னையே நிரப்பிடும். ஆவியான தேவனே மாம்சமான என்னிலே வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. ஆவியான தேவனே மாம்சமான என்னிலே வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. கரையில் வாழ்வினை நான் செய்ய உதவிடும் கண்மலையின் தேவனே கரம் பிடித்து நடத்திடும். கரையில் வாழ்வினை நான் செய்ய உதவிடும் கண்மலையின் தேவனே கரம் பிடித்து நடத்திடும். ஆவியான தேவனே மாம்சமான என்னிலே வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. அற்புதங்கள் ஆயிரம் உம்மாலே செய்யணும், நீ பெருக நான் சிறுக என்னையே நடத்திடும். அற்புதங்கள் ஆயிரம் உம்மாலே செய்யணும், நீ பெருக நான் சிறுக என்னையே நடத்திடும். ஆவியான தேவன் வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. ஆமென். ஆவியான தேவனே மாம்சமான என்னிலே வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. கனிதரும் மரமாய் நாள்தோறும் வளரணும், மிகுதியான கனிகளால் சீசனாக திகழணும். கனிதரும் மரமாய் நாள்தோறும் வளரணும், மிகுதியான கனிகளால் சீசனாக திகழணும். ஆவியான தேவனே மாம்சமான என்னிலே வந்திறங்கி இங்கு தங்குமே, சாத்தானை முறியடிக்க. ஆவியான தேவனே மாம்சமான வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. பரிசுத்த பாதையில் பரமானை தரிசித்து ஆலோசனை வார்த்தைகள் ஜனங்களுக்கு சொல்லணும். பரிசுத்த பாதையில் பரமானை தரிசித்து ஆலோசனை வார்த்தைகள் ஜனங்களுக்கு சொல்லணும். ஆவியான தேவனே மாம்சமான என்னிலே வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. ஆவியான ரைஸ், ரைஸ், ரைஸ். வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. ஆவியான தேவனே மாம்சமான என்னிலே வந்திறங்கி தங்குமே, சாத்தானை முறியடிக்க. ஹalleluya.
Hallelujah.
Very good. இதுதாங்க ஆவிக்குரிய ரகசியம். ஆமென். இங்க ஆவியில நிரம்புனா எல்லாம் நிரம்பிடுங்க. இங்க எந்த சாத்தானும் இங்க இருக்க முடியாது. கள்ள சாத்தான ஓடியே போச்சு.
Amen.
அது இப்ப வந்து எங்க தெரியுமா? தஞ்சாவூரை தாண்டிச்சு. ஹalleluya. ஏன்னா தேவ ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை சமாதானம் உண்டு. என்னுடைய சமாதானத்தை வைத்துள்ள கர்த்தர் இன்றைக்கு இங்கே ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்.
Amen.
ஹalleluya.
Hallelujah.
கை அடிக்க மாட்டீங்களா? சொன்னா அடிக்கணும். டப்பா பட்டி வெடி அடிக்கணும். ஹalleluya. அக்கினியாய் மாற வேண்டிய நீங்களும் நானும் அக்கினியாய் மாறிவிட்டால் தேசம் அசைக்கப்படும், உலகம் கலக்கப்படும். இதோ உலகத்தை கலக்க இங்கே வந்து விட்டார். ஹalleluya. ஹalleluya.
Hallelujah.
ஆவியான தேவன் எங்கே உண்டோ அங்கே விடுதலை சமாதானம் உண்டு.
Amen. Amen.
அப்ப உங்களுக்குள்ள ஆவியார் வந்து விட்டால் நீங்க என்ன செய்வீங்க?
Amen. Amen.
உங்க சுற்றி இருக்கிற ஜனங்களை விடுதலையாக்கி சபைக்கு திருப்புவீங்க.
Amen.
ஹalleluya. ஆமென்.
Amen.
ஹalleluya.
Hallelujah.
இப்ப புரியாம இருக்கிறீங்களா? புரிஞ்சில்ல? அப்ப புரிஞ்சுட்டுன்னா அடுத்த வாரம் வரும்போது என்ன செய்வீங்க? 4 ஆத்மா கூட்டின்னு வருவீங்க.
Amen.
Very good. அதான உண்மை.
Amen.
உண்மையான கோமர் கொடுத்துட்டேன்னா அதை செய்த பாடம் தான் என்னது டீச்சரம்மா அடிக்க மாட்டாங்க இல்லையா? அப்படிதானே? சரிதானே? நீங்கள் கோமர் +2 படிக்கும்போது உங்களுக்கு கோமம் கொடுத்துருப்பாங்க. அதை மறுநாள் வந்து என்ன செய்யணும்? ஒப்படைக்கணும் டீச்சர். ஹalleluya. அப்ப நீங்க எத்தனை ஆத்துமாக்களை சொல்லி கொண்டு வரீங்களோ நீங்க உண்மையாக ஒர்க் பண்றீங்கன்னு அர்த்தம்.
Amen.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா இந்த தேவன் என்றென்றைக்கு நம்முடைய தேவன், மரணம் மட்டும் கூட இருக்கிற தேவன்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இப்பேற்பட்ட ஜீவுள்ள தேவனை நீ எங்க தேடக்கூடாது? வெளியில இல்லம்மா, கல்லி மண்ணும் தேடக்கூடாது. அல்லேலூயா. ஆமென். அதுதான் சொன்னேன். என்ன சொன்னேன்? கண்ணு இருந்தும் காணாது, காது இருந்தும் கேட்காது, மூக்கு இருந்தும் வராது, வாயிருந்தும் பேசாது. சொன்ன புரிஞ்சுதா? எல்லாமே பொம்மையே, இங்கு காண்பதெல்லாம் பொம்மையே. அவை ஜீவனோடு இருந்தா தேவனை துதியாதிருக்குமோ? கையிருந்தும் அசையாது, கால் இருந்தும் நடவாது, தொண்டை இருந்து சத்தம் போட முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இருக்குதா வசனம்? இருக்கா இல்லையா? 115 சங்கீதம் படிங்க. நான் கட்டுக்கதையோ கற்பனை சொல்ல மாட்டேன். இயேசு கிறிஸ்து ஆவியில் எழுதி வச்சிருக்கார் நமக்கு. நீங்க நானும் பலப்பட்டு மற்ற ஜனங்களுக்கு புத்தி போற்றும்படியாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
படிங்க. 115 சங்கீதத்துல 1-3 படிங்க.
நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார்.
நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார்,
தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார்.
நமக்கு சித்தமானது யாவையும் செய்கிறார்.
அவருடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும்
அவருடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும்
மனுஷனுடைய கைவேலையுமாய் இருக்கிறது.
மனுஷனுடைய கைவேலையுமாயிருக்கிறது.
அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது.
அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது,
அவைகளுக்கு கண்கள் இருந்தும் காணாது.
அவர்களுக்கு கண்களிருந்து காணாது,
அவைகளுக்கு காதுகள் இருந்தும் கேளாது.
அவர்களுக்கு காதிருந்தும் கேட்காது,
அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது.
அவர்களுக்கு மூக்கிருந்து முகராது,
அவைகளுக்கு கைகள் இருந்தும் தொடாது.
கையிருந்து தொடாது,
அவைகளுக்கு கால்கள் இருந்தும் நடவாது.
காலிருந்து நடவாது,
தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது.
தங்கள் தொண்டையினால் சத்தமிட முடியாது.
அவைகளை பண்ணுகிறவர்களும்
அவைகளை பண்றவர்களும் அவை நம்பர்களும்
அவைகளை நம்புகிறவர்களும் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள்.
எப்படி இருக்காங்க? பொம்மையா இருக்காங்க. புரிஞ்சுங்களா? அப்ப எப்படி இருக்காங்க? பொம்மை போல ஏன் அசையாமல் இருப்பாங்க. ஒரு நாளும் வியாதி போகாது, ஒரு நாள் சாபம் போகாது, ஒரு நாள்.